மயிலாடுதுறையில் அரசு கல்லூரியில் புதிதாக சேர்ந்த முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கு கல்லூரி படிப்பு குறித்த அச்சத்தை போக்க ஒரு வார அறிமுக பயிற்சி திட்டம் எம்எல்ஏ ராஜகுமார் தொடங்கி வைத்தார். அரசு கல்லூரியில் புதிதாக சேரும் முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கு கல்லூரி படிப்பு குறித்த அச்சத்தை போக்க ஒரு வார காலம் அறிமுக பயிற்சி நடத்த தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அந்த வகையில் மயிலாடுதுறை தருமபுரம் ஞானாம்பிகை அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் சேர்க்கை பெற்ற முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கான ஒருவார அறிமுக பயிற்சி திட்டம் இன்று தொடங்கியது. கல்லூரி முதல்வர் ரேவதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் கலந்து கொண்டு திட்டத்தை தொடங்கி வைத்து பெண் கல்வியின் முக்கியத்துவம் பற்றியும் தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்கள் குறித்தும் உரையாற்றி முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறினார். இதில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் முதலாம் ஆண்டில் புதிதாக சேர்ந்த அறுநூற்று இருபது மாணவிகள் மற்றும் அவர்களது பெற்றோர் கலந்து கொண்டனர்.